ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த டிப்ஸு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாமல் இருக்கிறவங்க இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கிங்க. நம்ம துவரம் பருப்பு போட்டு சாம்பார் எப்போவுமே நம்ம வைப்போம். சாம்பார் ரொம்ப பேர்த்துக்கு பிடிக்காது. அது மாதிரி பிடிக்காதவங்களுக்கு என்ன பண்ணலாம், சாம்பாருக்கு துவரம் பருப்பு நம்ம போடுவோம். துவரம் பருப்பு போடும்போது ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பு இதோடு சேர்த்து நீங்கள் குக்கரில் வேக வச்சு சாம்பார் செஞ்சு பாருங்கள். சாம்பார் வந்து டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. சாம்பார் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சாம்பார் சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கடலைப்பருப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். நம்ம எப்போவுமே பா பாசிப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு செய்ய மாட்டோம். ஆனால் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம துவரம் பருப்பு எப்படி நம்ம மூணு விசில் நாலு விசில் வச்சு தான் நம்ம வேக வைப்போம். அப்படி இருக்கும்போது நீங்கள் கடலைப்பருப்பு போட்டால் கூட நல்லா சூப்பராக வெந்துடும். இது மாதிரி நீங்கள் ரெண்டு பருப்பு போட்டு, ஏதாவது ரெண்டு பருப்பு இல்லைன்னா மூணு பருப்பு கூட போட்டு கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு போட்டு நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கோதுமை ரவை. கோதுமை ரவை நம்ம உப்புமா செய்வோம், நிறைய டிஷ்ஷஸ் எல்லாம் செய்வோம். அது மாதிரி நீங்கள் கோதுமை ரவை உப்புமா செய்யும்போது செய்ய ஆரம்பிக்கும் போது நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணுவீங்க. ஃப்ரை பண்ணும்போது இந்த கோதுமை ரவையும் போட்டு நீங்கள் கொஞ்சமாக எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கோதுமை ரவைக்கு எப்போவுமே ஒரு கப்பு எடுத்தோம்னா ரெண்டு கப்பு தண்ணி தான் ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் மூணு எண்ணெயும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மூணையும் ஊற்றணும். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி இந்த மூணு எண்ணெயும் ஊற்றி நீங்கள் இந்த கோதுமை உப்புமா செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கோதுமை ரவை உப்புமா உதிரி உதிரியாக வரணும் அப்படின்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி தான் ஊற்றணும், மூணு கப்பு தண்ணி ஊற்றக்கூடாது. அப்படி நீங்கள் செய்யும்போது கோதுமை ரவை உப்புமா உங்களுக்கு உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு தெரியாதவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோஸ் என்னோடய சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெள்ளை சாதம். நம்ம வெள்ளை சாதம் எப்போவுமே செய்யும்போது கல்லுப்பு, ஒரே ஒரு கல்லுப்பு போட்டு நீங்கள் சாதம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் சாதம் வடித்தா கூட ஒரு கல் உப்பு போட்டு நீங்கள் சாதம் வடித்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து நீங்கள் காலையில் நீங்கள் செஞ்சுட்டு ஈவினிங் நீங்கள் ஆஃபீஸு வெளியில் வேலைக்கு போகிறவங்க கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதம் கெடாமல் இருக்கும். அதே மாதிரி சாதம் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரசமெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது உப்பு போடலைன்னா சாதம் சப்புன்னு இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு கல் உப்பு போட்டு நீங்கள் சாதம் வந்து குக்கர்லேயோ இல்லை வடிச்சோ நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா சாதம் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் குழந்தைங்களுக்கு வெறும் சாதத்தில் உப்பு அப்புறமா நெய் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது சாதம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சாதம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நான் சொன்ன மூணு டிப்ஸுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, மறந்துடாதீங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.